நம்ம காலணி அணிகிறோம்ல, அப்போ வந்து என்னன்னாங்க என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஷூ போடுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஷூ மீது நம்பிக்கை வைக்கிறோம். நமது காலை ஷூவாக நினச்சிக்கிறோம். அதனால் நம்ம காலை எப்படி வேணாலும் வைக்கிறோம். ஓடிட்டு இருந்தாலும் நடந்துகிட்டு இருந்தாலும் சரி, நமது காலை நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா நல்லா கவனித்து பாருங்கள். உங்கள் பாதத்தை நீங்கள் எப்படி வேணாலும் சுருக்குவீங்க. ஓடு ஓடும்போது கூட காலை வந்து விரலை மடக்குவீங்க, சுருக்குவீங்க. ஏன்னா நம்ம கா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நமது நமது நாம் நம்முடைய காலை கால் மீது நம்பிக்கை வைக்கிறோம்ல. இப்போ வந்து நீங்கள் ஷூ போடாமல் ஒரு செருப்பே போடாமல் நடக்கிறீங்க அப்படின்னா, வெறுங்காலோட நடக்கிறீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து கவனமாக அந்த காலை வைப்பீங்க. கவனமாக ஊனணும், அந்த காலை பாதத்தை வந்து கவனமாக வைப்பீங்க. அதை எப்படி வைக்கணும் எப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வைப்பீங்க. இப்போ ஷூ போட்டு போகிறீங்கன்னா நீங்கள் உங்களுடைய க உங்களுடைய கவனம்லாம் எங்கே போயிடுதுன்னா, அந்த ஷூவை எப்படி வைக்கணும்னு தான் உங்களுடைய கவனம்லாம் வந்துடுது. அந்த கால் பாதத்தை எப்படி வைக்கணுங்கிற கவனம் நமக்கு வர மாட்டேங்குது. நல்லா கவனித்து பாருங்கள். நீங்கள் ஷூ போடும்போது நீங்கள் என்ன உங்கள் நம்பிக்கை எல்லாமே இந்த ஷூ மேலே வந்துடுது. உங்கள் பாதம் நீங்கள் எப்படி வேணாலும் வைக்கிறீங்க. நீங்கள் நடந்து போகும்போதும் ஓடும்போதும் சரி, பாதத்தை நீங்கள் எப்படி வேணாலும் வைக்கிறீங்க. அதாவது எப்படின்னா, அந்த பாதத்தை வந்து சுருக்குறீங்க, பெருவிரல் நடந்து ஓடிக்கிட்டே இருக்கீங்க, அப்போ கூட பெருவிரலை சுருக்குவீங்க, கால்கள் விரல்களை சுருக்குவீங்க. அதே நீங்கள் ஷூ ஷூ போடாமல் ஓடும்போது விரலை சுருக்க முடியுமா? விரலை சுருக்குனீங்கன்னா பயங்கரமாக வந்து எலும்பு முறிவு கூட ஏற்படும். அந்த ரொம்ப பாதிப்பு ஏற்படும். கீழே விழுந்துருவீங்க, அல்லது வந்து ரத்தம் வரும், கீழே உராசி ரத்தம் வரும். நமக்கு தான் ஷூ இருக்குதேன்னு சொல்லிட்டு அந்த ஷூ அந்த கால் பாதத்தை ஓடும்போதும் நடக்கும்போதும் சரி, கால் பாதத்தை நம்ம என்ன பண்ணுறோம், விரலை என்ன பண்ணுறோம், எப்படி வேணாலும் அசைக்கிறோம். ஓடிக்கிட்டு இருப்போம் ஓடிகிட்டு இருப்போம் நடந்துகிட்டு இருப்போம். அப்போ வந்து நம்ம பாதங்களை எப்படி வேணாலும் அசைப்போம், எப்படி வேணாலும் வச்சுப்போம். ஆனால் நீங்கள் அதுவே அதே ஷூ போடாமல் அல்லது ஒரு காலணி அணியாமல் வெறுங்காலோடு நடந்தீங்கன்னா அப்படி பண்ண முடியாது. பண்ணால் உங்கள் கால்கள் விரல்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படும். இப்போவும் பாதிப்பு ஏற்படும். நீங்கள் ஷூ போட்டுட்டு உங்கள் விரல்களையோ பாதங்க பாதங்களையோ ரொம்ப ஸோ அதாவது நீங்கள் ஓடுறீங்க நடக்கிறீங்க, அப்போ நீங்கள் வந்து உங்கள் விரல்களை ஒடுக்குறீங்க, விரிக்கிறீங்க, அல்லது மடக்குறீங்க, அப்போவும் உங்களுக்கு அந்த பாதிப்பு ஏற்படும். அதே பாதிப்பு உங்களுக்கு ஏற்படும். அதனால் வந்து காலணி அணிவது, ஷூ போடுறதுலாம் வந்து அவ்வளோ மோசமான செயல். இப்போ நிறைய பெண்கள் பாருங்கள், அந்த அவங்க ஷூ கால் பார்க்குற அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு விரல் அந்த அஞ்சு விரலையும் மடக்கி ஒரு கூரான ஒரு ஹீல்ஸ்லாம் பாருங்கள், அதெல்லாம் சப்பல். அப்போ வந்து அந்த விரல் விரிஞ்சே இருக்காது. அந்த அது ஒரு அது ஏதோ ஒரு அழகுக்காக போடுறாங்க. அப்போ அது வந்து அந்த பாதம் வந்து என்ன, அந்த விரல்கள் என்ன நிலையில் இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு ஹீல்ஸ் எல்லாம் போடுறாங்க. பெண்கள் அணிகிற சப்பல்லாம் பார்த்தீங்கன்னா, செருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி சின்னதாக இருக்கும், குட்டியாக இருக்கும், கூராக இருக்கும். அதுக்குள்ளே இருக்கிற அந்த விரல்கள் எந்த மாதிரி அமைப்பில் இருக்குங்கிறத நான் மட்டும் நல்லா பாருங்கள். அந்த விரல்கள் வந்து ஐந்து விரல்களும் ஒடுக்கி ஒரு ஒடுக்க ஒடுக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி நம்ம நடக்க முடியுமா? ஷூ இல்லாமல் நடக்க முடியுமா? அதே மாதிரி விரல்களை ஒடுக்கி மடக்கி ஒரு கட்டு போட்டு நடந்த மாதிரி உங்களால் வெறுங்காலால் நடக்க முடியுமா? நடக்க முடியாது. ஏன்னா வெறுங்காலோட நடக்கும்போது உங்கள் நான் உங்கள் ஐந்து விரல்களும் அந்த பாதத்தில் உள்ள ஒவ்வொரு காலில் உள்ள ஐந்து ஐந்து விரல்களும் என்ன பண்ணும்? நல்லா தரையை வந்து தாங்கி பிடிக்கும். உடம்பை தாங்கி பிடிக்கிற அந்த வேலை அந்த விரல்களுக்கு இருக்குது. தாங்கி பிடிச்சி விரிஞ்சு விரிஞ்சு கொடுத்து தாங்கி பிடிச்சி அப்போ வந்து அந்த கால்கள் முழுமையாக வேலை செய்யுது. இந்த காலணி அணிகிறோம் பாருங்கள், பாதுகாப்புன்னு நினச்சிட்டு நம்ம காலணி அணிகிறது, அப்புறம் செருப்பு போடுறது, ஷூ போடுறது, இதெல்லாம் இதுக்குள்ளே இருக்கிற அந்த கால் விரல்களோட அமைப்பை பாருங்கள், ஒடுங்கியிருக்கும், மடங்கியிருக்கும். நம்ம அதுக்குள்ளே சுதந்திரமாக நடந்துக்கிட்டு இருப்போம், ஓடிட்டு இருப்போம். ஓடிட்டு இருக்கும்போது நமது விரல்களை நம்ம எப்படி வச்சுருக்கிறோம், எப்படியெல்லாம் ப ம மடக்கும் அல்லது விரிப்போம், ம ஒடுக்கி வைப்போம், சுதந்திரமாக இருக்கும். ஆனால் ஓடிக்கிட்டு இருப்போம். நாம் நம்முடைய நம்பிக்கை கால்களில் இருக்காது. நமது நம்பிக்கை என்ன எதில் இருக்கும்னா அந்த ஷூ மேலே இருக்கும். ஷூ மேலே நம்பிக்கை வச்சுட்டு கால் விரல்களை சுதந்திரமாக அசைச்சிக்கிட்டு இருப்போம், ஓடிக்கிட்டு இருப்போம். ஆனால் அதனால் காலணி அணிவது அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த கால் எலும்புகளில் நிறைய பாதிப்பு ஏற்படுத்தும். நல்லா கவனிச்சிக்க, நடக்கவே முடியாத ஒரு நிலைமைக்கு நீங்கள் போயிடுவீங்க. ஒரு காலத்தில், வயசான காலத்தில் உங்களால் நடக்கவே முடியாது. காலணி இல்லைன்னா உங்களால் நடக்கவே முடியாது. நிறைய மூட்டு தேய்மானத்துக்கு கூட இதுதான் காரணம். மூட்டு தேய்மானம், இடுப்பெலும்பு பிரச்சனை, எல்லாத்துக்கும் இதுதான் காரணம். நம்ம ஷூ போடுறது தான் காரணம். ஏன்னா வந்து கால்கள் எப்படி நடக்கணுமோ அந்த பாதங்கள் வந்து கா தரையில் ஊனுதில்ல, செருப்பு போடாத போது நம்ம பாதங்களை தரையில் ஊன்றோம்ல, அது வந்து கால்களின் ஒட்டுமொத்த எலும்புகளோடும் தொடர்புடையது. ஒட்டுமொத்த அந்த மூட்டு, தொடை எலும்பு, அது எல்லாத்தோடையும் தொடர்புடையது. கால் பாதங்கள் தரையில் ஊனும்போது அந்த அழுத்தம் கால் பாதங்களில் உள்ள எலும்புகளோடு சேர்ந்து அது வந்து ஒட்டுமொத்த கால்களின் எலும்பு வழியாக மூட்டு, தொடை எலும்பு, இடுப்பெலும்பு, உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் ஒரு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நன்மையை கொடுக்கும். ஆனால் இப்போ நம்ம ஷூ போடுறதுனால, செருப்பு போடுறதுனால நமது நம்பிக்கை பாதங்களில் இல்லை. நாம் நம் நாம் எதை நம்புகிறோம் என்றால் ஷூவை நம்புகிறோம். என்ன ஆனாலும் நமக்கு க காலில் முள் குத்த போகிறதில்ல, கல் குத்த போகிறதில்ல. அதனால் சுதந்திரமாக ஓடுவோம். ஸோ நம்ம நம்பிக்கை எல்லாமே அந்த ஷூ மேலே இருக்குது. ஆனால் அது அதுக்குள்ளே இருக்கிற அந்த கால்கள் வந்து விரல்கள் வந்து நம்ம எப்படி வேணாலும் ஓடிக்கிட்டு இருப்போம். ஆனால் எப்படி வேணாலும் வைப்போம், எப்படி வேணாலும் மடக்குவோம், எப்படி வேணாலும் விரிப்போம். ஆனால் ஆனால் நம்ம ஓடிக்கிட்டு இருப்போம், நடந்துகிட்டு இருப்போம். அதனால் வந்து ஷூ போடுறதுங்கிறது காலணி அது நம்மை அடிமைப்படுத்தி விட்டது. இன்றைக்கி வந்து ஷூவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லோரும் அவங்கவுங்க ஷூவை வந்து இங்கே ஊர் ஊரில் வந்து ஒப்படைச்சிருங்க, அல்லது ஒரு பெரிய பள்ளம் பள்ளத்தில் போய் எல்லோரும் எரிச்சிருங்க. ஒரு நாள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. நீங்கள் எல்லோரும் ஒரு கட்டளை கட்டளை இட்டுருங்க. உலகத்தில் உள்ள எல்லோரும் வந்து ஒரு நாட்டில் உள்ள எல்லோரும் அல்லது ஒரு ஊரில் உள்ள எல்லாருமே நீங்கள் உங்கள் செருப்பு, ஷூ எல்லாத்தையும் என்ன பண்ணுங்கள், ஊர் மத்தியில் இருக்கிற அந்த கிணத்துல கொண்டு போட்டுருங்க. யாருக்கிட்டையும் ஷூ இருக்கக்கூடாது, செருப்பு இருக்கக்கூடாது. உங்களுக்கு நாங்கள் புது செருப்பு செருப்பு பத்து ஜோடி செருப்பு, உங்களுக்கு பிடிச்ச செருப்பு நாங்கள் வாங்கி தரப்போகிறோம், விலை உயர்ந்த செருப்பு வாங்கி தரோம். அதனால் இதை போ எல்லாத்தையும் போடணும். கண்டிப்பான ஒரு சட்டம் போட்டு யாரும் வச்சுருக்கக்கூடாது. வீட்டுக்கு வீடு சோதனை பண்ணி யாருக்கிட்டையும் செருப்பு இருக்கக்கூடாது, ஷூ இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அந்த கிணத்துல கொண்டு போடுங்க அந்த ஊர் மத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் பண்ணிடணும். யார் வீட்லேயும் ஷூ இல்லைங்க, செருப்பு இல்லை அப்படி அப்படின்னு ஒரு ச ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்படி ப ஒரு கற்பனை அப்படி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் அவங்களுக்கு சொன்ன மாதிரி அவங்களுக்கு நீங்கள் செருப்பு வாங்கி கொடுக்காதீங்க, ஷூ வாங்கி கொடுக்காதீங்க. சரி, பத்து நாள் கழித்து வாங்கி கொடுத்துக்கலாம். அந்த பத்து நாளும் அந்த வீட்டை விட்டு எத்தனை பேர் வெளியில் வர்றாங்கன்னு மட்டும் நல்லா பாருங்கள். செருப்பு போடாமல் நிறைய பேரால் நடக்கவே முடியாது. நிறைய பேரால் ஒரு முப்பது வயசுக்கு மேற்பட்டவர்களால் செருப்பு போடாமல் நடக்கவே முடியாது. முப்பது வயசுக்கு கீழே உள்ளவங்களும் அப்படி தான், நிறைய பேர் அப்படி நடக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம செருப்புக்கு அடிமையாயிட்டோம். செருப்பு நம்மை அடிமைப்படுத்தி விட்டது. உங்களுக்கு வந்து பயமாக இருக்கும், செருப்பு போடாமல் எங்கேயா நடந்து போங்க, கால் அப்படி வலிக்கும், பயமாக இருக்கும், வாழ்க்கையே பயமாக இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு செருப்பே இல்லாத உலகத்துக்கு தான் போக போகிறோம். காலணியே அணியாத ஒரு மனித வாழ்க்கையை தான் வாழ போகிறோம். அங்கே காலணி கிடைக்காது, அங்கே செருப்பு தைக்கிற தொழிற்சாலை கிடையாது, ஷூ தொழிற்சாலைகள்லாம் அங்கே கிடையாது. அந்த உலகத்தில் மக்கள் எப்படி வாழ போகிறாங்க, நான் எப்படி வாழ போகிறேன், எனக்கே பயமாக இருக்குது. செருப்பு போட்டு, ஆனால் சின்ன வயசில் பதினெட்டு வயசு வரைக்கும் நான் செருப்பு போடாமல் காடு மேடுன்னு அலைஞ்சி சுற்றினுவேன். செருப்பே போட மாட்டேன். செருப்பு போட்டால் கூட தொலைச்சிருவேன். அந்த செருப்பு போடுற பழக்கம் எனக்கு இல்லாதனால செருப்பு எனக்கு இருந்தால் கூட எங்கேயாவது தொலைச்சிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி வந்து வாழ்ந்தவன் இன்றைக்கி என்னடான்னா, என் அப்போல்லாம் வந்து ஒரு பதினெட்டு வயசுக்கு பதினாறு வயசுக்கு கீழே என் காலை என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ மோட்டர் கொட்டாயில் ஒரு தோட்டத்துக்கு போகிறோம், மோட்டர் கொட்டாயில் தண்ணி போகும். அந்த காலை வந்து தண்ணியில் நல்லா கழுவி பார்த்தா நிறைய முள் இருக்கும் காலில், சின்ன சின்ன முள்ளுகள்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா எடுக்கிறது. அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி அதுக்கு ஒரு மன உறுதி இருக்குது பாருங்கள். முள் தரையில் கிடக்க தான் செய்யும்னு சொல்லிட்டு நானாலும் நாங்கள் செருப்பு போடாமல் தான் நடந்திருப்போம். முள் குத்த தான் செய்யும், அது ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. ஆனால் சுதந்திரமாக காடு மேடுன்னு நடந்தோம், ஓடணும். ஆனால் இன்றைக்கி என்னடான்னா ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே அடுத்து வருகிற ஒரு இருபது இருபத்தி மூணு வருஷத்தில் என்ன ஆச்சுனாக்கா இன்றைக்கி செருப்பு போடாமல் வெளியே போக முடியல. அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் எங்களை மாற்றிடுச்சு. இன்றைக்கி நிறைய பேரோட நிலைமை அதுதான். நகரங்களில் வாழ்கிற தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே செருப்பு இல்லைன்னா அவங்களால வெளியே நடக்க முடியாது. அவங்களாம் வந்து ஒரு சிமெண்ட் ஒரு சிமெண்ட் தரையிலையோ அல்லது தார் ரோட்லேயோ நடந்துடலாம். ஆனால் நீங்கள் கிராமத்துக்கு வாங்க அல்லது நீ ஒரு நகரங்களுக்கு வாங்க, தரையில் நடந்து பாருங்கள், மண்ணில் அல்லது கற்கள் உள்ள அந்த தரை தரையில் வெறுங்காலோடு நடந்து பார்த்தீங்கன்னா உங்களால் பத் ஒரு ஐம்பது அடி கூட நடக்க முடியாது. அவ்வளோதான், நீங்கள் உட்காந்துருவீங்க. எவ்வளோ இந்த பாதிப்பு தெரியாமல் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். இப்படி ஒரு பாதிப்பு இருக்கிறது தெரியாமல் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். இப்படி ஒரு அச்சுறுத்தல் இருக்குது. இப்படி இதுதான் அடிமைத்தனம். இது இல்லைன்னா நம்மளால் இப்போ வாழ முடியல பாருங்கள். செருப்பு இல்லைன்னா நம்மளால் வாழ முடியல. இப்போ ஒரு மொபைல் ஃபோன் இல்லைன்னா கூட ஒரு ரெண்டு நாள் கஷ்டப்படுவோம், அப்புறம் வந்து சரியாயிடும். அது இல்லைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் செருப்பு இல்லைன்னா இதுக்கு திரும்ப நீங்கள் மீண்டு வர்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப நாள் ஆகும். ரொம்ப கஷ்டம், ரொம்ப போராடுவீங்க, வெளியிலே வர மாட்டீங்க, பயங்கரமாக வலிக்கும். அது பழகுறதுக்கு உடனே பழகாது, செருப்பு இல்லாமல் நம்ம வெளியில் போகிறது. அதனால் இப்போவே என்ன பண்ணுங்கள், பரவாயில்ல இப்போவே ஒன்று என்ன பண்ணுங்கள், சப்போஸ் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நா இருபது நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து செயலிழந்து போகும். அதனால் அது கண்டிப்பாக அது நடக்கும். அது ஒன்றும் சப்போஸ்ன்னு நான் சொல்கிறதுனால நடக்குமோ நடக்காத உறுதி சந்தேகமாக நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அது கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு முன்னாடி கூட நடக்கலாம், பின்னாடியும் நடக்கலாம், ஆனால் நடக்கும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்ட்ராங்காக உழைக்கிற மாதிரி, ஐம்பது வருஷம் உழைக்கிற மாதிரி, நூறு வருஷம் உழைக்கிற மாதிரி, உங்கள் எதிர்க உங்கள் நீங்கள் வாழ்கிற காலத்துக்கு வரைக்கும் உழைக்கிற மாதிரி காலணிகளை வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்றுக்கு பத்தாக கூட வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்று போனால் இன்னொன்று எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப காலத்துக்கு உழைக்கிறாங்க. உங்கள் காலத்துக்கு நீங்கள் வாழ்கிற வரைக்கும். அப்புறம் எதிர்கால தலைமுறையினர் இருக்காங்களா, அங்கே பிறக்கிறாங்க பாருங்கள், அந்த ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு பிறக்கிறாங்க பாருங்கள், அவங்க வெறும் வெறுங்காலோடு நடந்து பழகுவாங்க. வெறுங்காலோடு நடந்து பழகிடுவாங்க. அவங்களுக்கு காலணி தேவையில்லை. அதே மாதிரி அங்கே அங்கே வாழும்போது நம்ம என்ன பண்ணோம், முள்ளுகள் முள்ளெல்லாம் இருக்கக்கூடாது. நாம் வாழ்கிற அந்த ஊரில் வயல்வெளிகளில் நெறிஞ்சு முள் கூட இல்லாமல் பார்த்துக்கணும். நெறிஞ்சு முள்ளை நம்ம மூலிகையாக நினச்சிக்கிட்டு தனியாக வளர்க்கணும். யானை நெரிஞ்சல், அந்த நெரிஞ்சல், இந்த நெரிஞ்சல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், காடுகளில் வளர விடக்கூடாது. ஒரு ஒரு நெறிஞ்சு முள் செடியை பார்க்குறோமா, அதை பிடுங்கி போட்டுடணும். பிடுங்கி நம்ம தனியாக வளர்க்கணும். மூலிகை வளர்க்குற மாதிரி குடியிருப்பு பகுதிகளில் இருக்கிற சின்ன சின்ன இடைவெளிகளில் மூலிகைகளை அதை மட்டும்தான் வளர்க்கணும். குடியிருப்பு பகுதிகளில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து குடியிருப்பு பகுதி, தொழில் செய்கிற பகுதின்னு தனித்தனியாக பிரிச்சிருப்போம். அப்படி இருக்கும்போது அங்கே குடியிருப்பு பகுதி இருக்குல்ல, அங்கே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மூலிகைகளை தான் வளர்க்கணும். மருத்துவ குணமுடைய மூலிகைகள் அதை யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம், பொதுவானது அது. உணவு உற்பத்தி செய்கிற தொழில் வந்து விவசாய நிலம், அது வந்து தொழில் செய்கிற பகுதி. அது வந்து குடியிருப்பு பகுதிக்கு குடியிருப்பு பகுதி தனியாக இருக்கும், விவசாய நிலம் தனியாக இருக்கும். அங்கே தான் உணவை உற்பத்தி செய்கிற மரங்கள், செடிகள், கொடிகள்லாம் அங்கே வளர்க்கணும். ஆனால் மருத்துவ குணமுடைய மூலிகைகள்லாம் எங்கே வளர்க்கப்பட வேண்டும் என்றால் அது குடியிருப்பு பகுதிகளில், சாலையோரங்களில், விளையாட்டு மைதானங்கள் இடையில, வேலிகளில் ஒரு வேலியாவோ அல்லது அந்த மாதிரி வளர்க்கணும். அப்போ தான் மரு அந்த மூலிகைகளை நம்ம பாதுகாக்க முடியும். மூலிகைகள் மீது நமக்கு ஒரு ஆர்வம் வரும், மருத்துவ ஆர்வம் அப்போ தான் ஏற்படும். அங்கே தான் நம்ம வந்து ஒரு பாத்தி கட்டி நெரிஞ்சில வளர்க்கணும். நெரிஞ்சில கண்ட இடத்துல வளர அனுமதிக்கக்கூடாது. அப்போ நம்மளால் நடக்க முடியாது, ஓட முடியாது. அதனால் ஒரு முள் கூட தரையில் கிடக்கக்கூடாது. நம்ம வெறுங்காலோடு தான் நடப்போம், தைரியமாக நடக்கணும். செருப்பு நமக்கு தேவையில்லை.
நம்ம காடு மேடுன்னா அந்த ஊ அந்த ஊர் வயல்வெளி எல்லாமே நம்ம சுற்றுவோம். சுற்றும்போது நம்ம காலில் முள் குத்திடக்கூடாது. அதற்கு முள் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போவே நீங்கள் என்ன பண்ணலாம், சீம கருவேல மரங்களெல்லாம் வெட்டலாம். அதை கூட வெட்ட மாட்டேங்கிறாங்க. எல்லா மிஷினும் இருக்குது, எல்லா இயந்திரங்களும் இருக்குது. மக்கள் கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. புல்டோசரை வச்சு கொண்டு போனால் எல்லா சீம கருவேல மரங்களையும் அழிச்சு தள்ளிடலாம். ஆனால் ம எல்லாம் இருக்குது, இயந்திரங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் மனசு தான் இல்லை. அது ஆட்சியாளர்களுக்கு மனசு இல்லை, அது நல்லது செய்யணுங்கிற மனசு இல்லை. அதனால தான் சீம கருவேல மரம் இன்றைக்கும் வந்து பரவிக்கிட்டு இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற சீம கருவேல மரத்தை அப்படி வேரோடு பிடுங்கி தள்ளிடலாம். மனசு வேணும். ஆட்சியாளர்களுக்கு அக்கறை இல்லை. நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, ஈஸியாக பண்ணலாம். நம்மக்கிட்ட அவ்வளோ மெஷின் இருக்குது, அவ்வளோ இயந்திரங்கள் இருக்குது. தானியங்க மரத்தெல்லாம் ஈஸியாக, அந்த சீம கருவேல மரத்தெல்லாம் ஈஸியாக வெட்டி. அது மாதிரி வந்து இந்த வெள்ளையாக ஒரு முள் இருக்கும் பாருங்க, நாட்டு கருவேல மரம். அது மருத்துவ குணம், அது நம்ம ஏதோ பாரம்பரியம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து குளத்து ஃபுல்லாக வளர்த்து வச்சுருப்பாங்க. அதில் போட்டிங்கன்னு பார்த்தா நம்ம குளத்துக்குள்ளே போக முடியாது. அதெல்லாம் ஆபத்து. அந்த மாதிரிலாம் வளர்க்கக்கூடாது. அது அதில் அதில் வந்து மருத்துவ குணம் இருக்கலாம். அதை வந்து நம்ம என்ன பண்ணோம், ஒரு மூலிகை மாதிரி ஊருக்கு ஊருக்கு அல்லது தெருவுக்கு ஒன்று அல்லது ஊருக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல வளர்க்கணும். ஒரு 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 ஊருக்கும் ஒன்று அப்படி தான் வளர்க்கணும். கண்ட மேனிக்கு ஏரி குளத்துலலாம் வளர்க்க அனுமதிக்கக்கூடாது. அப்போ நம்ம வெட்ட வேண்டியது சீம கருவேல மரத்தை மட்டும் இல்லை, நாட்டு கருவேல மரத்தையும் தான். ஆனால் சீம கருவேல மரத்தை ஒரு மரம் விடாமல் வெட்டிடணும். நாட்டு கருவேல மரம் மருத்துவ குணமுடையது அப்படிங்கிறக்காக அது வந்து அதனால் மக்கள் நமக்கு நன்மை அப்படிங்கிறதுனால அதோட அதை வந்து நம்ம கட்டுப்படுத்தி ஊருக்கு ஒன்று ஊருக்கு ரெண்டு மட்டும்தான் வளர்க்கணும். எங்கள் ஊர் ம எங்கள் ஊர் சீம கருவேல நாட்டு கருவேல மரம் இதுதான். இன்னொன்று எங்கள் எங்கள் ஊரில் எங்கள் ஊருக்குன்னு வளர்க்க அனுமதிக்கப்பட்ட நாட்டு கருவேல மரம் ரெண்டு, அதில் இது ஒன்று, இன்னொன்று அந்த தெருவில் இருக்குது. இந்த மாதிரி தான் சொல்லணும். மற்றது வேறு எங்கே இருந்தாலும் வெட்டி போட்டுடணும். ஆக தரையில் நடக்கிறதுல முள் இருக்கக்கூடாது, முள் இருக்கக்கூடாது. ஏரி குளங்களில் இந்த நாட்டு கருவேல மரத்தை வளர்க்கவே கூடாது. அது எவ்வளோ பெரிய அறியாமை தெரியுமா, மூட நம்பிக்கை. நீங்கள் ஏரி குளத்துள்ள நீங்கள் இறங்கவே முடியாது, அவ்வளோ ஆபத்து. எல்லாம் பார்த்தா நாட்டு கருவேல மரம், அதோட முள் பார்த்தா சீம கருவேல மரத்தோட இது கொடுமையாக இருக்கும். முள் வெள்ளையாக இருக்கும், நீட்டமாக இருக்கும். எப்படி நடக்கிறது, எப்படி இறங்குறது? அதனால் மனித வாழ்க்கை என்பது அவர்கள் வாழ்கிற இடங்களை வந்து ஒரு பாதுகாப்பானதாக மாற்ற வேண்டும். ஒரு சுதந்திரமாக வாழணும், பயந்துக்கிட்டே வாழக்கூடாது. பார்வையில் பயம் இருக்கக்கூடாது. முள் குத்திருமோ அப்படிங்கிற பயம் இருக்கக்கூடாது. முள் இல்லவே இல்லை, என்ன தான் ஓடினாலும் சரி முள் இல்லவே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு அவங்க தைரியமாக நடக்கணும். அதுதான் வந்து பயப்படக்கூடாது. அது அப்போ அதுதான் வீரம். வீரம் நிறைந்த பார்வை அப்படின்னா பயமில்லாத பார்வை. அதுனா என்னென்னா பூச்சி இருக்கக்கூடாது, பாம்பு இருக்கக்கூடாது, அப்புறம் முள்ளுக்கு முள் இருக்கக்கூடாது, நம்ம நடக்கிற இடத்துல முள் இருக்கக்கூடாது. அதுதான் தைரியமான பார்வை. அப்போ தான் தைரியமான பார்வை வரும். நீங்கள் பயந்து பயந்து நடக்கிறீங்க, பயந்து பயந்து ஓடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பயந்து பயப்படுறவங்க யார்? கோழையாயிடுவாங்க.
உங்கள் அப்போ முள்ளெல்லாம் முள்ளெல்லாம் நம்மளை கோழையாக்கிரும். பாம்பு அது மாதிரி விஷப்பூச்சிகள்லாம் நம்மளை கோழையாக்கிரும். அதனால் அதை தான் நம்ம கொன்னா தான் நம்ம தைரியமானவர்களாக வாழ முடியும். ஏற்கனவே நம்ம சிறுத்தை சிங்கம் எல்லாத்தையும் நம்ம வாழிடங்களில் இல்லாமல் பண்ணிட்டோம், நம்ம தைரியமாக வாழ்கிறோம். அதே சிறுத்தை சிங்கம்லாம் இருக்குது, நீங்கள் காடுகளில் போய் வாழ்ந்தீங்கன்னா பயந்து பயந்து தான் வாழ்வீங்க. அங்கே நீங்கள் தைரியமாக வாழவே முடியாது. அங்கே நீங்கள் கோழை ஆகிடுவீங்க.